வணக்கம். நான் நப்பின்னை ராஜகோபால், நங்கநல்லூர்ல பாட்டெல்லாம் பசங்களுக்கோசரம் சொல்லி கொடுக்குறேன். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இந்த பசங்களுக்கெல்லாம் கிருஷ்ணர் பஜன்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமா. அதனால இப்ப அந்த கிருஷ்ணரை பத்தி பாடி உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்த போறேன். எல்லாரும் கேட்டு மகிழ்ந்து இன்புறுங்கள்.
கண்ணிரண்டும் ராமனை காணவே காணவே,
கண்ணிரண்டும் ராமனை காணவே காணவே,
காதிரண்டும் ராமனை கேட்கவே கேட்கவே,
காதிரண்டும் ராமனை கேட்கவே கேட்கவே,
கண்ணிரண்டும் ராமனை காணவே காணவே,
கண்ணிரண்டும் ராமனை காணவே காணவே,
காதிரண்டும் ராமனை கேட்கவே கேட்கவே,
காதிரண்டும் ராமனை கேட்கவே கேட்கவே,
பண்ணினிசை ராமனை பாடவே பாடவே,
பன்னிசை ராமனை பாடவே பாடவே,
பாதமிரண்டும் ராமனை நாடவே நாடவே,
பாதமிரண்டும் ராமனை நாடவே நாடவே,
பண்ணினிசை ராமனை பாடவே பாடவே,
பன்னிசை ராமனை பாடவே பாடவே,
பாதமிரண்டும் ராமனை நாடவே நாடவே,
பாதமிரண்டும் ராமனை நாடவே நாடவே,
எண்ணி எண்ணி ராமனை நேசிப்போம் நேசிப்போம்,
எண்ணி எண்ணி ராமனை நேசிப்போம் நேசிப்போம்,
இதய பூவால் ராமனை பூஜிப்போம் பூஜிப்போம்,
இளபுவாய் ராமனை பூஜிப்போம் பூஜிப்போம்,
எண்ணி எண்ணி ராமனை நேசிப்போம் நேசிப்போம்,
எண்ணி எண்ணி ராமனை நேசிப்போம் நேசிப்போம்,
இதய பூவால் ராமனை பூஜிப்போம் பூஜிப்போம்.
இதய பூவாய் ராமனை பூஜிப்போம் பூஜிப்போம்.
ஓம் ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீராம் ஜெய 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 ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஜெய ஜெய ராம்.
கிருஷ்ணர் வந்து சின்ன சின்ன பதம் வைத்து நடந்து வருவாராம். அவரோட லீலைகள்லாம் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கோசரம் நம்ம வந்து இது சின்ன பாட்டு பசங்களுக்கெல்லாம் கத்து கொடுத்துருக்கேன். இப்ப நான் பாடுவேன், அவ ரிப்பீட் பண்ணுவா. கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா.
மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா.
மாதவனே யாதவனே ஆதவனே நீ வா வா வா.
மாதவனே ஆதவனே ஆதவனே நீ வா வா வா.
மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா.
மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா.
மாதவனே யாதவனே ஆதவனே நீ வா வா வா.
மாதவனே ஆதவனே ஆதவனே நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
திரௌபதி மானம் காத்தவனே தீன சரண்யா நீ வா வா வா.
திரௌபதி மானம் காத்தவனே வீரசரண்யா நீ வா வா வா.
காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா.
காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் உருவம்.
கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன்னுருவம்.
கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா.
கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
ஆ, okay ma'am.
இந்த பாட்டு வந்து கிருஷ்ணரை பத்தினது, ஹிந்தி சாங் இது. லைட்டா பாடுற பாட்டு இது. இந்துஸ்தானி மெட்டில் பாடுறது. கிருஷ்ண முராரி சரண துமாரி பார் கரோனை யாமாரி. கிருஷ்ண முராரி சரண துமாரி பார் கரோனை யாமாரி. நாம அநேக பயே ஜகமாரி தபு குண பகதி கருதாரி. நாம அநேக
भये जग मारे तब गुण भगति करदारी कृष्ण मुरारी चरण तुम्हारी पार करो नहीं या मारी। लख चौरासी बरमत बरमत आर गए मत जारी। लख चौरासी बरमत बरमत आर गए मत जारी। अबु तार करो भव जन के नन के तुम हितकारी। अबु तार करो भव जन के नन के तुम हितकारी। कृष्ण मुरारी चरण तुम्हारी पार करो नहीं या मारी।
நமஸ்காரம். அடியேன் பரத்வாஜ். நான் வந்து நங்கநல்லூர்ல இருக்கேன். கிட்டத்தட்ட 37 வருஷமா நங்கநல்லூர்ல தான் இருக்கேன். இங்க ஹைகிரீவர் கோவில், ஹனுமார் கோவில் எல்லாரையுமே கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ஆவணி மாசம் வந்தாலே நமக்கு யார் ஞாபகம் வருவானா, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தான் ஞாபகம் வருவார். ஏன்னா குழந்தைகள் எப்படி எல்லாருக்கும் பிடிக்குமோ அதே மாதிரி கிருஷ்ண அவதாரம்ன்றது குழந்தை அவதாரம். அதனால அந்த அவதாரத்துல இந்த நாட்டுல எல்லாரும் கொண்டாடுற ஒரு உற்சவமா இருக்கு. ஆவணி மாசம் வந்தாலே எல்லா ஊர்லயும் ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம், கோகுலாஷ்டமி உற்சவம்ட்டு ஒரே கொண்டாட்டமா இருக்கும். அதாவது சாஸ்திரத்துல நம்ம சொல்லுவாங்க, 4 யுகம் இருந்தது. கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு சொல்லுவா. அந்த கிருத யுகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மோட்சம் கிடைக்குமா. திரேதா யுகத்துல கொஞ்சம் கஷ்டப்படணுமா. அதே கலியுகத்துல நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே போறோம், பெருமாள் பேரை சொன்னாலே மோட்சம் கிடைக்கும்னு சாஸ்திரம் சொல்லுவா. அப்போ இந்த காலத்துல என்ன தேவைன்னா சங்கீதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் தேவை. அந்த சங்கீதத்திலயும் நம்ம வந்து யார் யாரையும் பாடாம பெருமாள் கிருஷ்ண பரமாத்மா பாடணும்னா அது ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தா. அதுவும் இந்த காலத்துல நம்ம கேட்கவே வேணாம், மொபைல் உலகம், இன்டர்நெட் அப்படின்னு ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்க காலத்துல இந்த சங்கீதம்ன்றது, அதுவும் பெருமாள் பேர்ல பாடுறதுன்றது ஒரு பக்தியை வந்து ஊக்குவிக்கும். அப்பேற்பட்ட சங்கீதத்துல நிறைய வித்வான்லாம் வந்து கத்து தந்துட்டு இருக்கா. குட்டி பசங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா அது நல்லா வளரும். அதே பாணியில தான் வந்து இந்த நங்கநல்லூர்லயும் வந்து நிறைய பேர் நிறைய இது சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. அப்பேற்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்தையும் சரி, சின்ன வயசுல இருந்து அடியனோட அம்மா தீய நப்பின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து எனக்கு பக்தியா இருக்கட்டும் எல்லாமே எங்க அம்மானாலதான் வந்தது. எங்க அம்மா சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்துட்டு இருக்கா குழந்தைங்களுக்கு. நான் சின்ன குழந்தையில இருந்து நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட 1000 பசங்களுக்கு மேல சொல்லி கொடுத்துருப்பா. கிருஷ்ண ஜெயந்தி எல்லாரும் இந்த இனிய கிருஷ்ண ஜெயந்தியை நல்லபடியா கொண்டாடி பெருமாளை சேவிக்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் ஸ்ரீ ஜெயந்தி மற்றும் கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் ஸ்ருதி விஜயரங்கன். இவர் என்னோட ஹஸ்பண்ட். நான் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ற பண்டிகையில ஒன்று வந்து கிருஷ்ண ஜெயந்தி. அதை என்ஜாய் பண்றது வந்து இந்த பக்தி மார்க்கத்துல வந்து ஈஸியா வர்றதுக்கு ஒன் ஆஃப் the வே வந்து பாடுறது. பாடும்போது தமிழ் பாட்டு பாடுறது, மற்ற லாங்குவேஜ் பாடுறதுன்னு அந்த பாட்டே வந்து நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணும், எனர்ஜி ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும். ஸோ அதை அந்த விதத்தை யூஸ் பண்ணி நம்ம வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்றதுக்கு ஃபெஸ்டிவலுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். Thank you. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும்
அனைவருக்கும் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்.
கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.